ॐ नारायणं महाज्ञेयं विश्वात्मानं परायण नारायण परो ज्योतिरात्मा नारायणः परः नारायण परं ब्रह्मतत्त्वं नारायणः परः नारायण परो ध्याता ध्यानं नारायणः परः यश्च किञ्चिच्च सर्वं दृश्यते श्रूयते पिबा।
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
ॐ शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाकारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं बहुभयकरं सर्वलोकैकनाथम्।
காவேரி தீர்த்தமும் பொன்வாசல் கோபுரம் உயிரெங்கும் உறவாடும் ஸ்ரீரங்கனே. காவேரி தீர்த்தமும் பொன்வாசல் கோபுரம் உயிரெங்கும் உறவாடும் ஸ்ரீரங்கனே. பதியே ஆனந்தம், பரமே ஆனந்தம், பிரம்மம் ஆனந்தம், பிரணவம் ஆனந்தம்.
ॐ जगत्प्रभं देवदेवमनन्तं पुरुषोत्तम सुवर्णाम सहस्रेण पुरुषः सततोत्थितः तमेव चार्चयन् नित्यं भक्त्या पुरुषमव्यया ध्यायन् सुवर्णमस्यं च यजमानस्तमेव च।
ஆழ்வாரின் பாசுரம் ஆண்டாளின் பாடல்கள் அன்றாடம் கேட்கின்ற ஸ்ரீரங்கனே. ஆழ்வாரின் பாசுரம் ஆண்டாளின் பாடல்கள் அன்றாடம் கேட்கின்ற ஸ்ரீரங்கனே. சயனம் ஆனந்தம், நயனம் ஆனந்தம், திருமண்ணானந்தம், திருவடி ஆனந்தம்.
ॐ अनादिनिधनं विष्णुं सर्वलोकमहेश्वर लोकाध्यक्षं सुवन्नित्यं सर्वदुःखादिको भवेत्। ब्रह्मण्यं सर्वधर्मज्ञं लोकानां कीर्तिवर्धना लोकनाथं महद्भूतं सर्वभूतभवोद्भवम्।
அலங்கார நாகமே அதன் மீது லக்ஷ்மியின் அன்போடு சயனிக்கும் ஸ்ரீரங்கனே. அலங்கார நாகமே அதன் மீது லக்ஷ்மியின் அன்போடு சயனிக்கும் ஸ்ரீரங்கனே. கோபி ஆனந்தம், லீலை ஆனந்தம், ரூபம் ஆனந்தம், திலகம் ஆனந்தம்.
ॐ एष मे सर्वधर्माणां धर्मोऽधिकतमो मदः यद्भक्त्या पुण्डरीकाक्षं सवेदस्ते नरः सदा। परमं यो महत्तेजः परमं यो महत्तवः परमं यो महद्ब्रह्म परमं यः परायणः।
ஸ்ரீ சொர்க்கவாசலும் நின் பாத சேவையும் பார்க்கின்ற அருள் தந்த ஸ்ரீரங்கனே. ஸ்ரீ சொர்க்கவாசலும் நின் பாத சேவையும் பார்க்கின்ற அருள் தந்த ஸ்ரீரங்கனே. வேணு ஆனந்தம், முரளி ஆனந்தம், அகிலம் ஆனந்தம், சரணம் ஆனந்தம்.
ॐ अमृतां सुद्भवो बीजं शक्तिर्देवकिनन्दनः त्रिसामाकृतयं तस्य शान्तिर्देवि नियुज्यते। विष्णुं जष्टुं महाविष्णुं प्रभविष्णुं महेश्वर अनेकरूपदैत्यान्तं नमामि पुरुषोत्तम।
ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஸ்ரீரங்கநாதனே வைகுந்த வாசனே அருள் தந்து காக்கின்ற பரந்தாமனே. ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம். ஹரியே ஆனந்தம், பதமே ஆனந்தம், கிரியே ஆனந்தம், ஒளியே ஆனந்தம்.
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா, கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா.
ஹரி மந்திரம் அருள் மந்திரம் தினம் ஓதினோம் ஸ்ரீநந்தா.
ஹரி மந்திரம் அருள் மந்திரம் தினம் ஓதினோம் ஸ்ரீநந்தா.
மனம் என்பதே உனை நாடவே இசை பாடினோம் ஸ்ரீநாதா.
மனம் என்பதே உனை நாடவே இசை பாடினோம் ஸ்ரீநாதா.
தரும் நன்மைகள் வரும் கோடியே அதை நாடினோம் கோவிந்தா.
தரும் நன்மைகள் வரும் கோடியே அதை நாடினோம் கோவிந்தா.
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா.
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா.
அகம் தன்னிலும் புறம் தன்னிலும் அமர்கின்றவா ஸ்ரீ கிருஷ்ணா.
அகம் தன்னிலும் புறம் தன்னிலும் அமர்கின்றவா ஸ்ரீ கிருஷ்ணா.
சுகம் சேர்த்திடும் ஜெகநாதனே நலம் கூட்டிடும் நாயகனே.
சுகம் சேர்த்திடும் ஜெகநாதனே நலம் கூட்டிடும் நாயகனே.
இகம் தன்னிலும் பரம் தன்னிலும் அருள் சேர்த்திடும் ஸ்ரீதரனே.
இகம் தன்னிலும் பரம் தன்னிலும் அருள் சேர்த்திடும் ஸ்ரீதரனே.
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி ஹரி கோபாலா.
கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்தா.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
ஏன் இடம் இருக்குல்ல, வா வா, இங்க வா, இங்க வா, வா, இங்க வா. இடம் இருக்கு பாரு, வா. போடுறதெல்லாம் டீச்சர்ஸ் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னா எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, உங்க நன்மைக்கு தான் சொல்றோம். உங்களுக்கு இப்பெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு பார்த்தா இது கிருத்துருவமா கேலியா தெரியும். ஏன்னா பின்னாடி வாழ்க்கையில தான் நினைச்சு பார்த்து வருத்தப்படுவீங்க. அதனால நல்லா ஞாபகம் வச்சுங்க. சாமி கோயிலுக்கு வராம இருக்காதீங்க.
அப்பா காலை மடக்கு.
இந்த கோயிலுக்கு தான் வரணும்னு சொல்லல. டெய்லி அந்தந்த ஊர்ல கோவில்ல நான் 8 ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறேன். குழந்தைங்களுக்கு பூரா அதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீதி போன வகுப்புக்கு. அது மாதிரி அந்தந்த ஊர்ல இருக்கிற கோயில்ல சாமியை கும்பிடுங்க. இது மாதிரி சிவபுராணம் அதுன்னு இருக்கு, ஒரு 5 நிமிஷம் பாடுங்க, நல்லா இருக்கும். கடவுள் வழிபாடு தான் மனிதனை உயர்த்தும். அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதெல்லாம் ஒப்பிக்கிறதுக்கெல்லாம் போட்டி சொன்னமே, நீங்களே யாரும் ஒப்பிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் மனப்பாடம் பண்ணலையா?
ஏய் சார், பசங்க முன்னாடியே வந்துட்டாங்க. ஒரு 10 பசங்க முன்னாடியே வந்துட்டாங்க உங்களுக்கு முன்னாடியே.
அதான் கூட இருந்தவரெல்லாம் அவன் பாட்டுக்கு வர்றாங்க.
அப்படிலாம் வரக்கூடாது, வாத்தியாரோட தான் வரணும்.
இன்னைக்கு எத்தனை நாள்?
15வது நாள்
15. எல்லே இளங்கிரி கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
சார். சார் இது கோவிந்த நாமாவே
எல்லே இளங்கிரியே.
சார், கோவிந்த நாமாவே சொல்லுங்க. ஸ்ரீனிவாசா கோவிந்தமா.
கவனிங்க. ஸ்ரீனிவாச கோவிந்தா, வெங்கடேசா கோவிந்தா கோவிந்தா பாகவத பிரியா கோவிந்தா நித்ய நிர்மல கோவிந்தா இளமல சியாமல கோவிந்தா புராண புருஷ கோவிந்தா புண்டரீகாட்சா கோவிந்தா நந்த முகுந்த கோவிந்தா நவனித சோரா கோவிந்தா கோவிந்த ஹரி கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா பசுபல கிருஷ்ணா கோவிந்தா பாப விமோச்சன கோவிந்தா துஷ்ட சம்ஹாரக கோவிந்தா துரித நிவாரண கோவிந்தா பரிபாலக கோவிந்தா கனி கோவிந்தா பாலக கோசக கோவிந்தா பாகி மாம் ரட்சக கோவிந்தா கோபி ஜனநல கோவிந்தா கோவர்தனோத்தர கோவிந்தா ரட்சக கோவிந்தா தசரத நந்தன கோவிந்தா முகமர்த்தன கோவிந்தா பக்தி பாவன கோவிந்தா ஆண்டவ பிரியா கோவிந்தா நித்ய குரும கோவிந்தா வராக நரசிம்ம கோவிந்தா வாமன பார்கவ கோவிந்தா ராமகிருஷ்ண கோவிந்தா, பௌத்த கல்கி கோவிந்தா, வேணுகோபால கோவிந்தா, வெங்கட விட்டல கோவிந்தா, கோவிந்த ஹரி கோவிந்தா, கோகுல நந்தன கோவிந்தா, தரித்திர ஜன பரிஷக கோவிந்தா, தர்ம சம்பாதித கோவிந்தா, அநாத ரட்சக கோவிந்தா, ஆபத்பாந்தவ கோவிந்தா, சரணாகத வச்சல கோவிந்தா, கருணா சமுத்திர கோவிந்தா, கமலதலாட்டா கோவிந்தா, காமித பலதாயக கோவிந்தா, பாபநாசக கோவிந்தா, சேஷசாயி கோவிந்தா, ஸ்ரீமுத்ராங்கித கோவிந்தா, பவதவ தேவா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். ஹரே ராம 3 தடவை நல்லா சேர்ந்து சொல்லுங்க.
போதும், கவனிங்க. இந்த போட்டி வச்சிருக்கோமா இல்லையா, ஒப்பித்தல் போட்டி, அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி மதுரையில இருந்து போன் பண்றாங்க.
இதெல்லாம் அலப்பி தள்ளுறேங்கிறாங்க 1ஆம் தேதி இருக்கிறதுனால.
ஒரு சின்ன வயசு பொண்ணு குரல் தான் கேட்குது.
சரி பண்ணுங்க.
சார் என்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒப்பிக்க வரலாமான்னு கேட்குது. நான் சொன்னேன் நாளைக்கு பாடல் பெற்ற ஸ்தலம் எங்கேன்னு கேட்டேன், மதுரைன்னு.
சரி சரி கார்த்திமா, அப்புறம் நான் எடுத்து அப்படியே வைங்க, அப்புறம் நாளைக்கு யூஸ் பண்ணு.
இது எங்க நடக்குது? திருச்சின்னு. அதனால என்ன பண்ணாங்க, நாளைக்கு வருஷ பிறப்பு PADAL PETRA ஸ்தலம் நாளைக்கு வாங்களேன் அப்படின்னு இப்ப போன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. சார் வந்துகிட்டு இருக்கோம், 6 மணிலிருந்து 8 மணிக்குள்ள வர்றோம் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. இன்னைக்கு வர்றாங்க மதுரையில இருந்து. அந்த நம்ம போட்ட போட்டிக்கு ஒப்பிக்கிறதுக்காக போன் பண்ணி சொல்றாங்க, இன்னைக்கு வர்றாங்க, 6ல இருந்து 8 மணிக்குள்ள வந்துகிட்டு இருக்கோம், வந்துடுறோம் அப்படின்ட்டு. எல்லே இளங்கிலியே இன்னம் உறங்குதியோ சில்லென்றழையேன் மேன் நங்கை மேற் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதோ வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக கொள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைமை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாயாய். வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.
யாரு எழுந்திரிக்க வேணா வெளியில வந்து சிவார்த்தனை காமிப்பாங்க. இந்த சிவார்த்தனை சொல்லிட்டா பையங்க ஊதுறவும் அடிக்கிற அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். இங்க சிவார்த்தனை காமிக்கிறாங்க, பார்த்துருங்க, எல்லாம் சாமி கும்பிட்டுங்க. போதும். இப்போ வந்த மாதிரியே எலிமெண்ட்ரி முன்ன இங்க நிற்கிறீங்க பையங்க, போய் வரிசையா நில்லுங்க, நிக்க வச்சு பரப்புங்க. எல்லாம் இந்த பக்கம்.
தம்பி நவருங்க, நவருங்க தம்பி, நவருங்க. அப்படியே அதோட சேர்ந்து உள்ள போயிருங்க. அப்படி
ஓம் நம சிவாய.
தம்பி அப்படியே போயிருங்க, எல்லாம் பின்னால போயிருங்க, அதோட சேர்ந்து போயிருங்க. போங்க போங்க, பாத்துக்கலாம் போங்க.
அதாவது மானம் ஏன் ஒரு மாதிரியா இருக்கு இன்னைக்கு, பனி இல்லாம இருக்குன்னா நீ வரேங்கிறதுனாலதான்.
அப்படி
இங்க வருஷத்துல ஒரு நாள் துலாசானத்துக்காக மருந்து அடிக்க கூட்டிட்டு வருவோம் ஆளுல.
அதோட சரி. இல்ல அதனாலதான் இந்த கேட்கலான்னு தான் வந்தேன்.
இல்லைன்னா உள்ள ஏதாவது கல்யாணம் காதுட்டு வச்சிருந்தா வருவேன்.
அதனால என்ன, இங்கிட்டு வாங்க, இந்த பிள்ளைங்க இங்கிட்டு வாங்க, இந்த பிள்ளைங்க வருவாங்க. நானுமே உள்ள போக மாட்டேன், நானும் இங்கதான் நிற்பேன்.
இல்லையா?
இது வந்து நம்ம அதாவது மார்கழி மாசத்துக்கு வந்து சயின்டிபிக்கா என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமி வந்து ரொம்ப பக்கத்துல இருக்கும், சூரியன் அந்த 4 கோள் பக்கத்துல இருக்கும். இப்ப நிறைய ரேஸ் கிடைக்கும் அந்த ஒரு பர்டிகுலர் டயத்துல மட்டும்.
இன்னொன்னு அந்த ஆக்சிஜனோட அளவும்.
ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும், நல்லது.
ஆமா.
வாங்க வாங்க வாங்க. போயிட்டு போயிட்டு
வரோம்.
ஐயாரா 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 ஆரூரா ஆரூரா. கொஞ்சம் தள்ளி தள்ளி இரு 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 வரேன். இதெல்லாம் போயிட்டு வாங்க வாங்க. ஜெய் கணேசன்.
இன்னைக்கு குச்சியை காணோம். வாங்க வாங்க.
மிஷின்லாம் டெய்லி துடைக்க கழுத வாரத்துக்கு நாள் இந்த தொடச்சிடுவோம். வீடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கழுவி விட்டுருவோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹால் இதெல்லாம் டெய்லியுமே டைல்ஸ் நாங்கள் தொடச்சிடுவோம். அதெல்லாம் வந்து இல்லை. மில்லு வேலை ஜாஸ்தி, அவ்வளோதான். இந்த மாவுளை தோரணம் கட்டணும், செய்யணும். மம்மி தண்ணி எடுக்க போனீங்களா? தட்டு எடுத்துட்டு வரவா? சரி, நான் தட்டை எடுத்துட்டு வரேன். நான் பேசிட்டே வந்துட்டேன், தட்டை எடுத்துட்டு வரல. ஆ அப்படியா?
மயில் ரெக்கையோட
என்ன மயில் ரெக்கையோட இருக்கு? யாருக்கு மயில் ரெக்கை வேணும்?
வாங்க எல்லாரும் சுண்டல் சாப்பிடுங்க.
யாருக்கு மயில் ரெக்கை வேணும்?
அதேதான்.
வேணுமா யாருக்கும்?
கிருஷ்ணர் அவங்க பெருமா
வா,
ஆமா,
வாங்கி வச்சாங்க, பெருமா வாங்கி வச்சாங்கன்னு எல்லாம் வாங்கிட்டாங்க.
சுண்டல் சுண்டல் வாங்கிட்டேல? ஆ வாங்க.
மயில் ரெக்கை இருக்கு. அவங்க இங்க வாங்க, எல்லாரும் பிடிங்க. வாங்க வாங்க, நீங்க பாடுங்க.
நீங்க பாடுங்க.
வாங்க, பிடிங்கம்மா. மங்களம் பார்வதி கௌரி, மங்களம் பரமேஸ்வரி, மங்களம் லலிதா தேவி, மங்களம் நீலலோச்சனி, மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம், மங்களம் லோகநாதாய கார்த்திகேயாய மங்களம். ஸ்ரீராமச்சந்திரன் பாடுறீங்களா?
நீங்க கோலத்து நடுவுல
இந்த ஸ்ரீராமச்சந்திரனுக்கு பாடுறீங்களான்னு கேட்டேன்.
இல்லை, நாளைக்கு அவரு
கூட்டிட்டாரு. ஆமாம், நாளைக்கு அவருக்கு வேலை இருக்குல்ல.
கிளம்பலாமா?
போலாமா? மலையை போடுங்க. நாளைக்கு வாங்கடா எல்லாம் 6 மணிக்கு. எல்லாம் ப்ரைஸ் இதெல்லாம் கிஃப்ட்லாம் கொடுக்குறோம், வாங்க.
6 மணிக்கு வாடா. பென்சில், நோட்டு, பேனா எல்லாம் வாங்குறதுக்கு அம்மாவையும் கூட்டின்னு வந்துருங்க, சரியா?
ஆமாம், எல்லாரும் பெரியவங்களும் வாங்க.